வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரீகத்தில் ஆகர்ஷண மை செய்யும் ரகசியம். ஆகர்ஷணம், ஆக்ரூடனம், ஆக்ரோஷணம். இந்த மையை எதுக்காக செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு தெய்வ சக்தியை நாம் உடலுக்குள் வர வைப்பது, இல்லை நாம் உடம்பில் இருக்கக்கூடிய சில தெய்வ சக்திகள் இருக்கும். குறி சொல்கிறவங்க, மாந்திரீகம் செய்கிறவங்க, இல்லை இஷ்ட தெய்வம், குலதெய்வம், இப்படி அந்த தெய்வத்தை வச்சு மாந்திரீகத்தை செய்யவும், அந்த தெய்வ சக்தியை சில மாந்திரீகர்கள் உடலிலிருந்து வெளியில் போகிற அளவுக்கு கட்டு போட்டுருவாங்க. எப்படி கட்டு போடுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, முதலில் அந்த உடலில் இருக்கக்கூடிய, உடலில் இருப்பது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை கூட கட்டி வீட்டுக்குள் வராத அளவுக்கு கட்டு போடக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி தான் இந்த ஆக்ரூடனம், ஆகர்ஷணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் இருப்பாங்க. முன்னோர்களுடைய ஆத்மாக்கள், நம்ம வீட்டில் இறந்தவர்களுடைய முன்னோருடைய ஆத்மாக்கள் அமாவாசை நாளில் மற்ற நாளில் வீட்டுக்கு வரும் போகும். அதை கூட சேர்த்து கட்டி வீட்டுக்குள் வராம வெளியில நிற்க வைப்பது, இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா மற்ற இடங்களுக்கு அவங்கள விரட்டி அடிப்பது. அதை சில மாந்திரிகர் பகையால், இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையால், எதிரியால், துரோகிகளால் இப்படிப்பட்ட பாதகத்தை செஞ்சிடுவாங்க. இப்போ அந்த சக்தி, குலதெய்வ சக்தி, இஷ்ட தெய்வ சக்தி, உடம்பில் இருக்கக்கூடிய பல வகையான, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, என் உடம்புல காளி இருக்காங்க, என் உடம்புல துர்க்கை அம்மன் இருக்கிறாங்க, நாகால அம்மா இருக்காங்க, கன்னி அம்மா இருக்காங்க, கருப்பண்ண சாமி இருக்காரு, இன்னும் பல தெய்வ சக்திகள், இறை சக்திகள் நம்ம உடம்புக்குள்ள இருக்குது. ஆனா இப்ப பேச முடியல, பேசினாக்கா அவங்க வாக்கு பலிதம் கொடுக்க மாட்டேன்றாங்க, செய்யறது எதுவுமே மன நிறைவா நடக்க மாட்டேங்குது.
குடும்பத்தில் சந்தோஷம் என்பது துளி கூட இல்லை, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, தினமும் பிரச்சனை, நித்தமும் பிரச்சனை. அது செய்கிற வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வீட்டுக்குள்ளே வரக்கூடிய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை கட்டி வச்சா, இல்லைன்னா விரட்டி அடிச்சிட்டா அந்த வீட்டுக்குள்ள சுப நிகழ்ச்சிகள் நடக்காது, சந்தோஷம் இருக்காது, இழப்புக்களும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வ சக்தியையும் இஷ்ட சக்தியையும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை வர வைப்பது தான் இந்த ஆகர்ஷணமை, இல்லைன்னா ஆக்ரூடன மை. இந்த மையை செய்யறது இந்த மையம் இல்லை, எந்த மையா இருந்தாலும் அந்த மையை செய்யணும்னா பல மாதங்கள் கட்டாயமாக ஆகும். எடுத்த உடனே ஒரு மையை செய்து முடிச்சிட முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, சொல்லக்கூடிய மூலிகையில் இது சைவம், மூலிகையுடன் கருக்களை சேர்த்தால் அது அசைவம். சைவத்தில் செய்தாலும் பலிதமாகும், அசைவத்தில் செய்தாலும் பலிதமாகும். ஆனால் இதை செய்து முடிக்கிறது தான் பெரும் பாடாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஆக்ரேஷன மையை செய்து வச்சுக்கிட்டாக்கா மற்றவங்களுக்கு நாம் நல்லது செய்கிறோமோ கெடுதல் செய்கிறோமோ அது இரண்டாவது வேலை. முதலில் நாம் நமக்கு இருக்கக்கூடிய கெடுதலிருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, எதிரி இல்லாத வாழ்க்கை இனிப்பில்லாத சர்க்கரை மாதிரி அவ்வளவு சுவையா இருக்காது. யாருக்கு தான் எதிரி இல்லை? விலங்குகளுக்கு விலங்குகளே எதிரி. மனிதன் ஏழ்மையா இருக்கிற வரைக்கும் ஏளனம் பண்ணி பேசுவாங்க, கேவலப்படுத்தி பேசுவாங்க, அவமானப்படுத்தி பேசுவாங்க, மன கஷ்டப்படுத்தி பேசுவாங்க. இதுவே கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சு வசதி வாய்ப்புகள் வாழும்போது போறாம வயிற்றெரிச்சல், உங்க மேல தீராத பகை, உங்களை வளர விடக்கூடாது, வளர்ந்தா அவங்க ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஆயிடுவாங்க.
இப்படிப்பட்ட கெட்ட மனிதர்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நம்மை காப்பாற்றி கொள்ள தான் முதல்ல முயற்சி செய்யணும். அப்படி ஒரு நல்ல மை தான் இந்த மையை உருவாக்கக்கூடிய ஒரு ரகசியத்தை சொல்கிறோம். இது சாதாரணமாகவே இந்த மூலிகைங்க அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைச்சிடாது. கிடைச்சா அதிர்ஷ்டம்தான். அதிர்ஷ்டன்றதை விட பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றி கொள்ள உதவியாக இருக்கும். சரி, ஆக்ரஷண மை செய்வதற்குண்டான மையினுடைய ரகசியத்தை எந்தெந்த மூலிகை எடுக்கணும்னு சொல்லிடலாம். முதலில் ஆகர்ஷண மை அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கேன். புரியலன்னா 1க்கு 2 முறை கேட்டு புரிஞ்சுக்குங்க. இதுக்கு எடுக்க வேண்டிய மூலிகை வேர்களை பார்த்து அந்த மூலிகை வேர்களை நீங்கள் எடுங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த மூலிகை வேருக்கு சாப நிவர்த்த மந்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. முதல்ல இந்த சாப நிவர்த்தி மந்திரன்றது எல்லா பதிவிலும் போட்டிருக்கேன் மை அரைக்கிறதுல, அதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு முறை சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. சாப நிவர்த்தி இந்த மூலிகை மந்திரத்தை எப்போ வேணாலும் நீங்கள் சொல்லி அதை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓ மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க எனக்கு வசியமாக கடவ குரு குரு சுவாக. இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதுக்கப்புறம் சிவன் சாபம் நசி நசி, சக்தி சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, சித்தர்கள் சாபம் நசி நசி, சர்வ மூலிகை சாபம் நசி நசி, எனக்கு வசியமாவாய் கடவ குரு குரு சுவாக. இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். இதை மூலிகை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம காப்பு கட்டணும். காப்பு கட்டும்போது மஞ்சள் நூலால் ஒவ்வொரு மூலிகைக்கும் காப்பு கட்டி அந்த மூலிகைகளுக்கு நீர் ஊற்றி தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் அதுங்களுக்கு படையல் போடணும். படையல்னா பெருசாலாம் நீங்கள் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அவல், பொறி, கடலை, பத்திச்சூடம், தாம்பூலம், உங்களுக்கு தேவையான இனிப்பு பலகாரம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இதை மட்டும் வச்சு கூட மஞ்சள் நூலால் முதல்ல திருநீரை அது மேலே நீங்கள் போடணும். தண்ணியை தெளிக்கணும், திருநீரை போடணும், பன்னீர் கூட தெளிக்கலாம். அதுக்கப்புறம் அது வேர்கிட்ட தண்ணியை ஊற்றணும். தண்ணியை ஊற்றி வச்சு ஆணி வேறு அறுபடாமல் எடுக்கணும். எது எடுக்கிறதா இருந்தாலும்.
செய்யறத கரெக்டாக செய்து முடிக்கணும். கை கூடி வர்றதே ஒரு பெரிய விஷயம். கை கூடிட்டா இதை வச்சு முதல்ல மற்றவங்களை காப்பாற்றுறது அப்புறமா பார்த்துக்கலாம், உங்களை காப்பாற்றிக்க மிக உதவியாக இருக்கும். சரிங்களா? சரி, இதுக்குண்டான மூலிகை வேர்களுடைய ரகசியத்தை சொல்லலாம். கொழிஞ்சி வேர் ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கணும். தலைச்சுருளி வேர் ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கணும். பேய் மிரட்டி வேர் ஆணிவேர் அறுபடாமல் இருக்கணும். ஆடையொட்டி வேர் ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கணும். தொட்டால் சுருங்கி தொட்டால் வாடி நிழல் பட்டால் சுருங்கின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகையுடைய வேரை ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கணும். நிலவாகை வேர் ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கணும். சிறு சின்னி வேர் ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கணும். புல்லாமணக்கு வேர் ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கணும். பின்துடாரி வேர் ஆணிவேர் அறுபடாமல் இருக்கணும். இந்த மூலிகைங்களை முதல்ல காப்பு கட்டி சாப நிவர்த்தி மந்திரங்களை சொல்லி படையலை போட்டு நல்ல நாளில் எடுக்கணும். நல்ல நாள்னா எந்த நாள்? வெள்ளிக்கிழமை எடுக்கலாம், வியாழக்கிழமை எடுக்கலாம், வளர்பிரியா வரக்கூடிய திங்கக்கிழமை எடுக்கலாம், புதன்கிழமை எடுக்கலாம். எடுத்து மற்ற நாள் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை எடுக்க வேணாம். அது கெட்ட வேலைகளை செய்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இந்த நாளில் வந்து இதுங்களுக்கு காப்பு கட்டி எடுத்துட்டிங்களா, எடுத்து நிழலில் வந்து நல்லா காய வைக்கணும். நல்லா ஒரு மாதம் வரைக்கும் நல்லா காஞ்சாக்கா, வெயில் காலமாக இருந்தால் சீக்கிரமாக காஞ்சிரும், மழை காலமாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாக காயும். நல்லா காய வச்சு இது எல்லாமே ஒரு மண் பாத்திரத்தில் போடணும். மண் பாத்திரத்தில் போட்டு கற்பூரம் இருக்கு இல்லையா, கற்பூரத்தை போட்டு கூட தர்ப புள்ளியும் போடணும். தர்ப புள்ளியும் இந்த மூலிகை வேர்கையும் போட்டு கற்பூரம் போட்டு எரித்து சாம்பல் ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சனக்கல், எல்லா வகையான மைய அரைக்கிறதுக்கும் இந்த வாசனை திரவியங்கள் கட்டாயம் தேவை. வாசனை திரவியங்கள் கேட்டிங்கன்னாக்கா புணுக்கு ஜவ்வாது, அதுக்கப்புறம் கோராசனம், கஸ்தூரி, அதுக்கப்புறம் நம்ம வந்து கஸ்தூரியோட சேர்த்து வாசனை திரவியம் சொல்ல சந்தனத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சென்ட்டு அதை வந்து போட்டுக்கலாம். அதோட குங்குமப்பூ சேர்க்கணும். இதெல்லாம் நீங்கள் நிறைய நிறைய சேர்க்கணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச, ஏன்னாக்கா இது வந்து அதிகமான விலையாக இருக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இதை வந்து ஒரு நல்ல நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் அரைக்கணும். மையங்களை அரைச்ச உடனே இந்த மையங்களை அரைக்கிறதுக்கு அஞ்சனா கல் வாங்கிட்டு வரீங்க இல்லையா, அப்போ அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை சொல்லணும். அஞ்சனா தேவியினுடைய மந்திரம் இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் முன்னாடியே போட்டிருக்கேன். அதை நீங்கள் கேட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க.
சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பித்து அதை அரைச்சி நீங்கள் என்ன பண்ண, பதப்படுத்துறதுக்கு மண் பாத்திரத்தை ஒன்று வாங்கிக்கோங்க. அது மேலே மூடியும் வாங்கிக்கோங்க. 3 கலர் நூல் வாங்கி அந்த மண் பாத்திரம் பூரா சுற்றிட்டு அந்த மேலே மூடக்கூடிய அந்த மூடியில சுற்றி என்ன பண்ணுங்க, அதை பதப்படுத்தணும். பதப்படுத்தி கொண்டு போயிட்டு இந்த மையக்கெல்லாம் வந்து உயிரூட்ட சக்தின்னு ஒன்று இருக்கும். அந்த உயிரூட்டக்கூடிய சக்தின்றது எங்கேயும் கிடைக்காது, மயானத்தில் தான் கிடைக்கும். சர்வமும் நம்மளுடைய சிவபெருமான் கிட்ட அடக்கன்ற மாதிரி அங்கிருந்து தான் நம்மளால் சக்திகளை பெற முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மனிதர்கள் இறப்பது சகஜம். அதில் வந்து தெய்வ சக்தி, கெட்ட சக்தி, இப்படியெல்லாம் ஆக்ரோஷ சக்தி, கொடூர சக்தி இதெல்லாம் அங்கிருந்து தான் வரும். அப்படி நீங்கள் அங்கே வச்சுட்டு 48 நாள் ஒரு மண்டலம் வந்து அதுங்களுக்கு மந்திரத்தால் சொல்லி அதுக்கு உயிர் ஊட்டுவதும், இல்லை எலுமிச்சை பழம், கல்யாண பூசணிக்காய், இல்லை கோழி போன்ற பலி கொடுத்து அதை உயிர் சக்தியை எடுக்கிறதும் பல வழி இருக்குது. உங்களால் முடிஞ்சுதான் நீங்கள் செய்துக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எதை செய்யறதா இருந்தாலும் அதில் வந்து அதிகப்படியான உழைப்பு இல்லாமல் எதையும் வெற்றி காண முடியாது. அதிகப்படியாக உழைப்பே இருந்தாலும் ஒரு சிலருக்கு இந்த மை வந்து உங்களுக்கு கை கூடலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. கை கூடணும், கடுமையாக உழைக்கணும். சாதாரணமாகவே வெற்றி பெற முடியாது இந்த உலகத்தில். அப்படி இருக்கும்போது 48 நாள் மயானத்தில் புதைச்சி வைக்கிறது. மயானத்துலன்னா எங்கே தான் புதைக்கிறதுனாக்கா, மயானம் என்பதே வந்து கேட்டீங்கன்னாக்கா மனிதர்களுடைய ஆத்மாக்கள் நிறைந்து இருப்பது தான் மயானம், ருத்ரபூமி. அந்த ருத்ரபூமி என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னாக்கா எரிமேடையில் புதைக்கலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ரகசியம், எரிமேடையில் நீங்கள் புதைக்கிறீங்கனாக்கா அதை நீங்கள் எடுக்கும்போது அங்கிருந்து கொஞ்சமாவது சாம்பல் எடுத்து அதனோட சேர்க்கணும். அப்படி சேர்த்தா அந்த சாம்பலில் வந்து கேட்டீங்கன்னாக்கா ஒரு ஆத்மா ரெண்டு ஆத்மா இருக்காது. எத்தனை பேர் இறந்துருக்காங்களோ அத்தனை பேருடைய ஆத்மாக்களும் உங்க கூட வர ஆரம்பிக்கும். அதை உங்களால் வந்து அவங்களோட ஈடு கொடுத்து எல்லா வகையும் செய்ய முடியும்னாக்கா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு பயமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா மயானத்தில் வந்து ஒரு மயானம்னு இருந்தால் 4 மரம் இருக்கும். அதில் அந்த மரத்தினுடைய நிழலில் நீங்கள் போய் புதைச்சி வைக்கலாம். புதைச்சி வச்சுட்டு அதை 48 நாள் வரைக்கும் எலுமிச்சை பழம், கல்யாண பூசணிக்காய், முடிஞ்சால் உங்களால் கோழியெல்லாம் பலி கொடுத்து, கடைசி அன்னைக்கு கட்டாயமாக கோழி பலி கொடுக்கணும். இல்லை ஆரம்பத்தில் கூட கொடுத்து கடைசியில் ஒன்று கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். இதை செய்து முடிச்சுட்டு அந்த மையை நீங்கள் பதப்படுத்தி எடுக்கிறீங்க. அதை வந்து முதல்ல உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தெய்வ சக்திகளை வந்து விளக்கிருக்காங்க இல்லையா, அந்த மையை வச்சுக்கிட்டு உங்களுக்கு உங்களுடைய தெய்வத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கும். குலதெய்வத்துக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா இப்போ முனீஸ்வரன் இருந்தாக்கா அவருக்கு ஒரு மந்திரம் இருக்கும், காட்டேரி இருந்தால் அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கும். இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், அதாவது கேட்டிங்கன்னாக்கா முன்னோருடைய ஆத்மா வராமல் இருந்தால் கூட வீட்டில் சுபிட்சம் இருக்காது, நிம்மதி இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த ஆத்மாக்களை வர வைக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் வந்து கேட்டிங்கன்னாக்கா குலதெய்வத்தை முதல்ல வணங்கணும். குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்து வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசுமாட்டு கோமியத்தை தெளிக்கணும். இது ஒரே நாளில் செய்யணுமா இல்லை 8 நாள் செய்யணும். நீங்கள் வந்து கேட்டிங்கன்னாக்கா குலதெய்வத்தை வணங்கிட்டு வர்றீங்க, குலதெய்வத்தை நீங்கள் பூஜை போட்ட உடனே உங்களுக்கு உண்டான அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கட்டை நீங்கள் உடைக்கிறீங்க. இந்த மையை செய்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறமா இந்த மையை வச்சு எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, பெண்ணாக இருந்தால் இடது பக்கம் புருவத்தில் வந்து அந்த மையை வந்து வைக்கணும். ஆணாக இருந்தால் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த புருவத்தில் வந்து மை வைக்கணும். ஏன் ரெண்டு பக்கம் வைக்கக்கூடாதுங்களா? தாராளமாக வச்சுக்கோங்க, my waste ஆகக்கூடாதுன்னு தான் சொல்லுவோம். ஒரு பக்கம் வச்சாவே உங்களுக்கு நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, ஏன் நெத்தியில் வைக்கக்கூடாதுன்ற கேள்வி வரும். வைக்கலாம். நீங்கள் மைய வச்ச உடனே உங்களுடைய எதிராளிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எதை செஞ்சிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்களோட நீங்கள் போராடிக்கிட்டே இருந்தால் நீங்கள் எப்போ வெற்றி பெறுறது, நீங்கள் எப்போ வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையிறது? நம்ம மையம் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னாக்கா குங்குமத்தை வைப்பாங்க, திருநீரை வைப்பாங்க, அதோடு சேர்ந்து மைய வச்சிருவாங்க. மைய வச்ச உடனே எதிராளியோ துரோகி என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னாக்கா, இவங்க எதை செய்து இவங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்கன்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த மைய வச்சு நமக்கு எதாவது செஞ்சுட்டு இருப்பாங்களான்ற பயம் இன்னொரு பக்கம். ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய பயம்தான் மற்றவங்களை கஷ்டப்படுத்தும். அதனால வாழலாம், அவங்களோட போராடி வாழக்கூடாது. சுதந்திரமா வாழறதுக்கு உண்டான வழிதான் புருவத்தில் மை வைக்கிறது. அந்த புருவத்தில் மைய வச்சுக்கிட்டு நீங்க வந்து காளியோட மந்திரமோ துர்கையோட மந்திரமோ மாரியம்மா, முத்து மாரியம்மா, நாகாலாம, அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா முனீஸ்வரன், ஈஸ்வரன் சொல்லக்கூடிய காட்டேரி, கருப்பண்ணசாமி, எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரத்தை வந்து குறைஞ்சது ஒரு 8 நாளாவது பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினாதான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தி போன சக்தி திரும்ப வருதுன்றத கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம குலதெய்வத்தை வணங்குறதுக்கு முன்னாடி வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நீங்க போயிட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்து குலதெய்வத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் இல்லையா, முதல்ல வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. குலதெய்வத்தை வந்து போய் வணங்கிட்டு வாங்க. வணங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா இந்த பசுமாட்டு கோமியத்தை வந்து ஒரு நாள் மட்டும் கழுவினா போதாது. முதல்ல கழுவுறீங்க, குலதெய்வத்தை வணங்குறீங்க. ரெண்டாவதா வந்து வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க 8 நாளைக்கும் பசுமாட்டு கோமியத்தை வந்து விடியகாலம் எந்திரிச்சு தெளிச்சு வீடையெல்லாம் சுத்தப்படுத்தி தினமும் குலதெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லி உங்களுடைய முன்னோர்களுடைய ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோ எல்லாம் வடக்கு பக்கம் பார்க்குற மாதிரி வச்சு அவங்களுக்கு படையலை போட்டு அவங்களுக்கு உண்டான அந்த இது செய்யணும். நீங்கள் நம்ம படையல் போடுவோம் இல்லையா, படையலை போட்டு அதுக்கு உண்டான பரிகாரத்தை செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஆத்மாக்களும் வரும். உங்கள் உடம்புல ஒரு சக்தி வெளியில் போகுதுனாக்கா அதை எதிர்க்கக்கூடிய ஒரு துஷ்ட சக்தி உடம்புக்குள்ளே வந்தாதான் அந்த சக்தியை வந்து வெளியில் அனுப்ப முடியும். இந்த மையை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய மந்திரங்களை சொல்லும்போது ஆரம்பத்தில் உடல்நல சரியில்லாமல் போகும், மனநல சரியில்லாத போகும், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்தி செய்யக்கூடிய சதி வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் 8 நாள் செய்யும் போது உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கஷ்டங்கள் அதிகமாகுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களை விட்டு விலகி போகுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னாக்கா அது வெளியில் போன உடனே இந்த தெய்வ சக்தியும் நீங்கள் கும்பிட்ட சக்தியும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். ஒரு சிலருக்கு வருஷ கணக்கில் தொல்லை இருக்குனாக்கா 27 நாள் இல்லை 48 நாளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளே நிம்மதியும் சந்தோஷமாக வந்து சேரத்துக்கு ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தையும் இந்த மையம் செய்து உங்களுக்கு உண்டான பாதுகாப்பை முதல்ல செஞ்சுக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். உங்கள் குல தெய்வமோ இஷ்ட தெய்வமோ உங்கள் முன்னோருடைய ஆத்மாக்களோ வீட்டுக்குள் வந்தால் தான் உங்களால் வாழ முடியும். இந்த மைய செய்து உங்களுக்கு உண்டான சைவ முறையிலையும் நீங்கள் பயன்படுத்தலாம், அசைவ முறையிலையும் பயன்படுத்தலாம். இதுக்கு உங்களுக்கு தேவை உங்கள் குலதெய்வத்தினுடைய மந்திரம், நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களும், நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பேர் இல்லைனாக்கா அவங்களுடைய மந்திரங்களை பயன்படுத்தி மிகச்சிறந்த வெற்றியை நீங்கள் காணலாம். உங்கள் வீட்டுக்குள்ளே துஷ்ட சக்திகள் வெளியில் போயிட்டு உங்களுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ உங்கள் முன்னுடைய ஆத்மா வீட்டுக்குள்ளே வர வைக்கலாம். இதை நீங்கள் செய்து நல்ல நிலையில் நீங்கள் வாழுங்கன்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.